ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Vazhga Valamudan. நம்ம வந்து வீட்டில் இட்லி மீந்து போச்சுன்னா உதுத்து உப்புமா பண்ணுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணி ஃப்ரைட் இட்லி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஆனியன் கட் பண்ணி நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா ஒரு நாலு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் சோயா சாஸு, டொமேட்டோ சாஸ், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். கொஞ்சம் சால்ட்டு. முதல்ல வந்து இட்லியை கட் பண்ண இட்லி எல்லாம் நம்ம ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதே ஆயிலில் கொஞ்சம் மீந்து இருக்கும், அதே ஆயிலில் நம்ம கொஞ்சம் ஆனியன் கட் பண்ண ஆனியன், பச்சை மிளகா ரெண்டுத்தையும் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதிலே கொஞ்சம் சால்ட்டும் போட்டுட்டு தேவையான சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா சோயா சாஸு அதில் ஊற்றி அதையும் கொஞ்சம் ஒரு கலரை கலரி விட்ட உடனே அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த இட்லி எல்லாம் அதில் போட்டு நல்லா ஒரு கலரை கலரி அதிலே கொஞ்சம் நேரம் கழித்து இந்த டொமேட்டோ சாஸு நம்ம வந்து அதை ஊற்றி நல்லா கிளறி வச்சுக்கலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.